தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் தொடர்பான மிக மிக முக்கிய தகவல். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் எழுதி முடித்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் Masalchi பணியிடங்களுக்கான ரிசல்ட் வந்து எப்போது வெளியாகும் அப்படிங்கிற ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு வந்து Practical Practical எக்ஸாமினேஷனுக்கு நீங்களாம் வந்து போக போகிறீங்க, அதில் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சில தகவலையும் பார்க்கலாம். அதே மாதிரி மிக மிக முக்கியமான அறிவிப்பு ரெண்டு வெளியாக இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எயித்து குவாலிஃபிகேஷனில் ஏதாவது பணியிடங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி டிகிரி குவாலிஃபிகேஷன் படித்தவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இது ரெண்டுக்கான அறிவிப்பும் வந்திருக்கு, சரிங்களா? எயித்து படித்தவங்களுக்கான அறிவிப்பு அண்ட் டிகிரி படித்தவங்களுக்கான அறிவிப்பு. எயித் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா உதவியாளர், உதவி பணியாளர் அந்த மாதிரியான பணியிடங்களும், எயித்து படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜட்ஜஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த தோட்ட பராமரிப்பாளர், அவங்களோட தோட்டத்தில் பராமரிப்பு பண்ணுறது, அந்த மாதிரியான சில வேலை வாய்ப்புகளும் வெளியே இருக்குது. அதுக்கான நோட்டிஃபிகேஷனும். சரி, ஓகே, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பட் நீங்கள் இந்த Office Assistant Masalchi result குறித்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. Office Assistant, Masalchi, Driver போன்ற பணியிடங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Practical எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது. முதல் வந்து ரிசல்ட் வரும், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் Practical எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது வரும். Practical எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். இப்போ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அடுத்த ப்ராசஸ் வந்து ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு வரப்போகுது அப்படின்னாலுமே அடுத்த எக்ஸாமுக்கு. பட் அடுத்த முக்கியமான ஒரு பணியாக இந்த ரிசல்ட்டு தயாரிக்கும் பணிகள் தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிடச்சிருக்கிற தகவல் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த வாரத்தின் இறுதிக்குள்ளார வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சண்டேக்குள்ளே ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டேக்குள்ளே எப்பொழுது வேண்டுமானாலும் ரிசல்ட் வரலாம். இதுதான் வந்து தற்போது இருக்கக்கூடிய ஒரு தகவல். பட் இந்த டேட்டில் தான் வரும்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, அதுக்கு அறிவிப்பு வரும். ஆனால் இந்த வாரத்துக்குள்ளே கன்ஃபார்மாக வந்துடும் அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்கு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அப்படிங்கிறத. மேலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் தொடர்பு ரெக்ரூட்மெண்ட் தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கும் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.